நம்மளோட மெயின் டீம் பாகிஸ்தானை வீழ்த்தி ஆசியா கப்பை சொந்தமாக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட ஏ டீமும் ஆசியா கப்பை வின் பண்ணுவாங்களா? ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நவம்பர் பதினாலாம் தேதி இருந்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஏ டீமுக்கான ஆசியா கப் டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுதுங்க. இப்ப இதுக்கான ஸ்குவாடை தான் நம்ம இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஸ்குவாட்ல யாரு கேப்டனா இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா கேப்டனா இருக்காரு. நமன்தீர் வந்து வைஸ் கேப்டனா வந்திருக்காருங்க. இதுல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்குங்க. ஏன்னா ஐபிஎல்ல எந்தெந்த யங் பிளேயர்ஸ்லாம் வந்து மாஸ் காட்டி நம்மளை ஷாக் ஆக்குனாங்களோ அந்த பிளேயர்ஸ் எல்லாருமே இந்த ஸ்குவாட்ல வந்திருக்காங்க. இதுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா வைபவ் சூரியவன்சி வந்திருக்காரு, அசுதோஷ் சர்மா, அபிஷேக் போரல், அதுக்கப்புறம் பிரியான்ஸ் ஆர்யா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நல்ல பிளேயர்ஸுமே இந்த ஸ்குவாட்ல தான் வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா நம்ம இந்தியன் ஏ டீமே எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றது கிளீனா தெரியுதுங்க. இப்ப நம்மளோட ஆசை என்னவா இருக்கு அப்படின்னா எப்படி நம்மளோட மெயின் டீம் வந்து அன்பீட்டன் டீமா இருந்து ஆசியா கப்பை வந்து வின் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம இந்தியன் ஏ டீமும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஆசியா கப்பை வின் பண்ணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஆசியா கப் டோர்னமெண்ட் எப்படி நடக்கும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. மெயின் ஆசியா கப் டோர்னமெண்ட் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க இந்த டோர்னமெண்ட்டும் நடக்கும். மொத்தம் எட்டு டீம் வந்து விளையாடுவாங்க. இந்த எட்டு டீம்ல நாலு நாலு டீமா ரெண்டு குரூப்பா வந்து பிரிப்பாங்க. இதுல வந்து ரெண்டு குரூப்ல எந்த ரெண்டு டீம் ஒரு குரூப்ல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து சூப்பர் ஃபோருக்கு வந்து குவாலிஃபை ஆவாங்க. அதுக்கப்புறம் எந்த ரெண்டு டீம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து ஃபைனல்ல வந்து மோதுவாங்க. அதனால மெயின் டோர்னமெண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஏ டீமுக்கான டோர்னமெண்ட்டும் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி நம்மளோட மெயின் டீம் என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்மளோட இந்தியாவோட ஏ டீமும் கொடுக்கணும் அப்படின்றதான் நம்ம எல்லாருமே ஆவலோட வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இந்தியன் ஏ டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.